பத்து மணியோடு வருவோருக்கு மறுபடியும் மணவன் திருக்குமரனே பார்வதி புத்திரனே எனது விநாயகப் பெருமானே. நமக்கு கூப்பிட வைக்க சத்தமிட்டார்.
டே அப்பா, அப்பா குப்பையா, டே குப்பையே, குப்பே,
ஓ வாங்க சாமி, வாங்க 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 வாங்க
சுப்பு வந்தாச்சு, குப்பு தான் வரல. அப்பா நல்லா இருக்கிறீங்களா?
சாமி சாமி இருக்கிறோம் இருக்கிறோமுங்க. ஆமாங்க.
அப்ப நல்லா குட்டிகள்லாம் நிறைய மேய்க்கிறீங்களா?
என்னங்க இந்த கிராமம் வேணாட்டு சீமையிலேயே குட்டி போட்ட பன்னிரம் பட்டி போட்டு மேய்க்கிறது நான் தானுங்க.
பனி குட்டிதான்.
ஆமாங்க.
அப்படியா?
ஆமா.
ஆமா.
அதையா குப்பு, நம்மளுக்கு ஒரு குட்டி வேணும், கவச்சி வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஏனுங்க?
ஏன் சாமி, காணா கவண்டகளுக்கு பன்னி என்பது ஆகாதுன்னு சொல்வார்களே, இதை நாங்க போய போட்ட வளர்த்திட்டு அப்படி கறிகறி போட்டு இருக்கிறோம்.
ஆமா ஆமா
நம்பி பண்ணையோட பல குட்டி போடணும்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
பல குட்டி போட்டேன் நல்லதுன்னு சொல்லி நம்ம கவனிச்சுக்க அவ்வளவு ஒரு சந்தோஷம் பிரியம்.
சரிங்க.
அதனால ஒரு குட்டி ஒன்று வேணும்.
குட்டி வேணுங்களா பண்ணி வேணுங்களா?
பண்ணிவே
குட்டி வேணுமா பண்ணி வேணுமா?
பண்ணி வேணுமா குட்டி வேணுமா?
நல்லா. ஏய் பண்ணி குட்டி நல்லா
என்னங்க? ஆ
நீங்க இது முட்டை வேணுமா கோழி வேணும்? இந்த கோழி முட்டை வேண வந்ததா கோழி வேண வந்ததான்னு சொன்ன மாதிரி
பெருவிட்டு வரைக்குமா நல்ல ஒரு மூணு மாச கர்ப்பத்தோட பண்ணிதான் வேணும்.
பெரிய விட்டு வழியா வேணுமா?
பெருவிட்டு வழியா அது வந்துட்டு போற.
கொஞ்சம் ரேட் எக்ஸ்ட்ரா ஆகுங்களே.
அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? நான் உனக்கு எந்த பணம் கேட்க காரணம்.
கவலையெல்லாம் இல்லைங்க, எங்கேயும் வெளியே இப்பெல்லாம் மோட்டர் வச்சுட்டாங்க.
ஆமா ஆமா.
ஏனுங்க இந்த இந்த பெரிய பண்ணி ஒண்ணு இருக்குது பாருங்க, அது ரொம்ப வயசாயிக்கிறதுங்க.
ஏன் பெரிய பண்ணி
அப்புறம் அதை புடிச்சு கொடுத்துட்டு என்னங்க,
இவனா தண்ணி கொண்டு வந்து கூப்பிடு கூப்பிடுவார்கள்.
பா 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 குட்டி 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 பா பா டா டா டா.
பன்னிக்குட்டி பாக்குறீங்களா? இதெல்லாம் செலவு கூட்டிங்க,
அதே பூரா குட்டி வாரு, எத்தனை குட்டி வாரு சாமியா, ஒண்ணு கூட வரல நேரத்து இன்னைக்கு வந்துட்டு குட்டி.
இதெல்லாம் செலவு கூட்டிங்க. அப்புறம் பொட்டை குட்டியெல்லாம் அந்த பக்கம் இருக்குதுங்க, இந்த பக்கம் இருக்குதுங்க.
போட்டு குடியெல்லாம்
கடும் குட்டி இந்த பக்கம், குட்டி போட்ட பன்னிகள் அந்த பக்கம் தனியாக பட்டி போட்டுருக்குதுங்க.
அப்படியா?
சிறப்பணி தனியா இருக்குதுங்க.
ஆமா,
நல்லா ஒரு மூணு மாசம் சேவையோட நல்லா நல்ல குட்டியா கொடு பார்க்கலாம்.
அப்படி.
அப்படின்னா இதோ பார்த்துக்கலாம், இந்த பன்றிக்கு பேர் தானே தாசரிங்க பன்றி.
சரி.
அடடா.
நாலு காலம் பாறை நத்தர சுத்தி வாழும் பூவாடு கழுத்திலே கவனகணம் தொழிலே துளசி விழுந்து உப்பிலே அமர்ந்தகரசன்
சரி.
ஆ.
இடது வர என்னுடைய எத்தனை வலது பட பத்திரவாளை சம்பளத்தை பண்ணிங்க போனதே குட்டி போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளே போட்டுருணும்.
ஆஹா. ஆ. போட்டுருமா?
ம் வாரம் கூட போடுற சீசன் ஆயிடுச்சு.
ரொம்ப சந்தோஷம். நம்ம கவனிச்சு நம்ம பெருமைப்படுவாங்க.
ஆ
நீங்க உடனே இதைய கொண்டு வந்து இந்த பள்ளி கொண்டு வந்து வளநாடு கொண்டு வந்து பட்டி போட்டு கொடுத்துட்டு வர்றாங்க. எப்படி சோறு ஊத்துறது, எப்படி தண்ணி ஊத்துறது, எப்படி கவனிச்சுக்கிறது கூட கவனிச்சுக்கிறது வேணும்னு சொல்லுவாரு.
ஆ ஆ
ஆனா நான் என்ன கவனிச்சுக்கிறேன்னு சொல்லி போட்டு விட்டா தோட்டத்துக்கு போயிடுவேன் ஆளுகளை பாக்குறதுக்கு.
அப்படிங்களா? தோட்டத்திலே கற்பனை அடிச்சிடலாமாங்க.
ஆஹ் கற்பனை அடிச்சு
அப்படி சரி என்று சொல்லித்தானே வேலுக்குடி வெகுமதி தருகிறேன் என்று சொல்லி ரச்சக்காரன் கொடுத்து விட்டு குட்டி போயன் நான் குப்பை போயன் அந்த நம்பர் சனப்படை வெள்ளாங்குளத்துல காத்துல கொண்டு வந்து கல்பனைகள் உடைத்து தான் இருக்க வேண்டும் ஒரு குடிசை ஆப்பிட போட்டு பண்ணிக்கு ஒரு குடிசை போட்டு நீ குட்டி போட வரைக்கும் எங்களுக்கு பக்குவம் தெரியாது,
சரி. ஆமா. சரி. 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 ஆமா.
தெரியாது.
நாம் இருந்து பார்த்துக்கலாம்னு தாரி வாரம் தோழி வார கூழ ஆப்பிட கொண்டு வந்து கொடுத்துறாங்க.
சரி. சரி.
அஞ்சாறு நாள் கூழ் குடிச்சிட்டு இருந்தது.
சரி.
இப்படி பன்றி நன்றாக இருக்கு.
ஆமா.
தாமரக்கணிக்கு நான் கொண்டு போய் கூழ் ஊத்திட்டு வருகிறேன் அப்படின்னு தாரிகார குட்டி
சரி. அலங்காரம்மா வராங்கோ அல்லேல குயிலன்னம்மே.
வெள்ளாங்கூடங்காடு
வெள்ளாங்கூடங்காடேடி ஏலேலம்மை நன்னம்மே. வெள்ளாங்கூடங்காடேடி ஏலேலம்மை நன்னம்மே. வெள்ளாங்கூடங்காடேடி விடவாது வராங்கோ அல்லேல குயிலன்னம்மே.
தாமரக்கணிக்கு பண்ணிக்கு கூழாக காத்தி தாரி வார கூட்டி கொண்டு வந்தாங்க.
ஸ்ரீ ஸ்ரீ
குட்டி போய் குப்பை போய் பார்த்துட்டு சாமி அமரையாத்தா வாங்க வாங்க வாங்க
ஆமா. ஆ.
வா
பாருங்க பண்ணி கட்டி இருக்குதுங்க சாமி.
போவையா கொண்டுட்டு வந்துட்டியா?
ஆமா, நான் ரெண்டு மூணு நாளா கூழ் ஊத்திட்டேங்க, நான் பாத்துட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க.
உண்மைதான் உண்மைதான்.
உங்களுக்கு ஐயா ஊத்துங்க.
எங்க ஐயாரியா?
ம்
ஆமா ஆமா என்ற ராமரையராட்சி தன் கையினாலே கொண்டு வரக்கூடிய கூளை அந்த தாச பண்டிகை கொண்டு வந்து ஊத்துனார்.
சரி.
ஆஹா.
நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டு எவ்வளவு ஊத்தோனே
ஆ ஊத்து கொண்டாந்து ஊத்திருங்க. அப்படியா கொஞ்சம் வச்சுட்டு ஊத்துங்க.
பழிச்சுனா ஒரு சித்தே இருந்து கொஞ்சம் ஊத்து சென பண்ணியே இருக்கிறதுனால நமக்கு ஊத்தப்படாது.
பண்ணாம
அப்புறம் சித்தே இருந்து ஊத்தினா போகுது. அப்படிங்கிற தாமரை கொண்டு வந்து கூழ ஊத்தினார். சிறிது நேரம் அங்கே இருந்து ஆசவசனைகள் செய்துவிட்டு.
ஆ ஆ
சரி மன்னா, ஏதோ குப்பை வாயில் இருக்கின்றான் பாத்துக்குவான்.
ஆ
சரி
எவ்வளவு நேரம் நீ சீக்கிரம் குட்டி போட்டுருங்கிற
இந்த வாரத்துக்குள்ள போட்டாலும் போட்டு போடாட்டியும் போட்டுருங்க.
போட்டுருமா, மிக்க சந்தோஷம் என்று அண்ணவரை அழைத்து தன் வீட்டுக்கு சென்றார்.
ம்
சரி.
இப்படி அங்கு ஆறு நாள் ஆகிற போது அது என்ன நடக்கு அண்ணா இருந்த மயம்
ஆமா
அந்த சங்கு வள்ள பணிக்குத்தானே பசலிங்க பண்டிக்குத்தானே அங்க அண்ணவாரிக்கிறேன் வலிக்கிறேன்
ஆமா சரி.
சாமி மெய்தானே
ஒரு
தெய்வமே அல்லை வருகிறேன்
வலிக்கிறேன்
பன்றி வருகிறேன்
கொம்பானுக்கு
கரிவரத்தே நோகிறேன் நோகிறேன்
அந்த பத்திரியா உள் குடிக்கும்
கூடிக்கோ
நல்ல கூழ் குடிக்கும்
பன்றியது
பன்றியாது கருவொடுக்கு கருவொடுக்கு
பன்றிய கூழ் குடிக்கோ
கூழ் குடிக்கும்
ஐயோ கூழ் குடிக்கோ
கொம்பானு
பன்றியது கருவொடுக்கும் கருவறியே.
மூணு மாத கர்ப்பம் அல்ல அங்க மூணு பெருகுங்க நாலு மாச கர்ப்பம் அல்ல ரத்தம் மாறும்.
ஆமா அடடா பெருகிழங்கை.
அந்த வரடினுடைய கூட குடைக்கு பன்னிதானே கருவடைக்கு கரகுட்டிகளை போட்டது.
ஆஹா உண்மைதான்.
இதை கண்ட குட்டி போய் குப்பை போய் பார்த்துட்டு ஆனா நேத்தா கூழ் ஊத்திட்டு போன அந்த அமரையாத்தா தெரியாத மாறே
ஆமா
மகராசி கைவாச்சு.
நீண்டு விட்டதே அப்படின்னு வளநாட்டுக்கு ஓடி வந்து சாமி அமரையாத்தா ஐயா அமரே
சரி. ஆமா ஆ ஆ
பண்ணி பாருங்க கரட்டுகளை போட்டு விடுதுங்க.
என்ன கரகுட்டி போட்டு விட்டது.
ஆமா ஆமா, நான் செல்லாத பரிகாந்தாய் பத்திரியா கூழ் ஊத்திட்டு வந்தீங்க, பன்னி தானே கருவொழுக்கி விட்டதுங்க.
சரி.
இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இந்த பன்றி குட்டிகள் போடணும்னு சொன்னியப்பா.
ஆ
ஆனா என்னண்டா அந்த நாளைக்கு நீயே இந்த கூழ ஊத்தி இருந்தா ஆகாதா?
எல்லாம் போட்டு
நான் கொண்டு வந்து நானே கூழ ஊத்தணும் ஆபத்துக்கு என்னோட கைத்தண்ணி பட்டதனாலே
ஆ
ஆமா ஆ
ஐயோ ஓயவா என்ன கைத்தண்ணி கை தண்ணி பட்டதெல்லாம் இங்கே வந்தோரா
சாமி பட்டதல்ல சாமி பட்டதல்ல
கருவருக்கு கருவாருக்கு போன இப்ப போனே.
சாமி கை தண்ணி கை தண்ணி வட்டதல்ல கண்ணு வட்டதல்ல
ஐயோ பட்டதெல்லாம் இங்கே வந்தோரா.
சாமிக்கு கருவளத்து கருவனஞ்சு போனதாடா கண்ணு போனதாடா.
ஐயோ சாமிய பண்டினமே
ஆ,
பத்தினியா போலோ போலோ
அமீனுக்கு கோலோத்தோ கண்ணு ஓடோத்தோ.
பண்டியரே கருவறைக்கு வரடாச்சே இப்ப வரடாச்சே.
அம்மானுக்கு பத்தினியா பத்தினியா கோல் கோடிக்கோ கண்ணு ஓல் கோடிக்கோ.
ஐயோ கூழ் குடிக்கோ அது கூழ் குடிக்கோ.
அம்மானுக்கு பன்னீரல்லோ பன்னீங்காரு உனக்கே கண்ணுகாரு உனக்கே.
பச்சரியா கூழ் கொண்டு வந்து வண்டிக்கு ஊத்தும் போது
ஆ
சரி.
என்னுடைய கைத்தண்ணி விட்டு கணவராகணும் கருவழிஞ்சு போச்சே என்று எங்க
ஆமா.
ஆ
ராமரை கவனித்து சிறிது நேரம் அண்ணவரிடத்தில்தானே
சரி.
ஆடா
அதிலும் போலம் போனாங்க நேரம்.
வேலையிலே
தாமரை அருகனாட்சி, ஐயோ சாமி
ஆமா. ஆ,
தாமரை
இப்படியெல்லாம் நடந்து விட்டதே.
ஆ
சரி.
அவனியனே தங்கோ தங்கோ கைதோ.
அம்மங்கா ஐயாருக்கு ஊராருக்கு சுந்தரக்கு பாடி பாடி தவர்க்கும் மங்கா கதையை கட்டிருந்து கேட்டவர்க்கு கூடாரங்கா.
மங்களம் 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 யாருக்கு சோழருக்கு சுந்தரக்கு பாடி பாடி தவர்க்கும் மங்களம் கதையப்பா கிறந்து எத்தவர்க்கு சுகமங்களம்.